மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகால குத்தகை காலம் முடிவடைந்ததால் நான்கு தலைமுறையாக அங்கேயே வாழ்ந்து வந்த மக்கள் வருத்தத்துடன் வெளியேறிய சோகத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நெல்லை மாவட்டம் அம்பை மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய பகுதிதான் மாஞ்சோலை எஸ்டேட். பெயருக்கு ஏற்றாற்போல சோலைவனமாக காட்சியளிக்கும் சொர்க்க பூமி. ஊட்டி, கொடைக்கானலை தொடர்ந்து தேயிலை தோட்டத்திற்கு பெயர் போனது மாஞ்சோலை எஸ்டேட். ஒரு காலத்தில் ஜமீன் கட்டுப்பாட்டிலிருந்த எஸ்டேட் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பாம்பே பர்மா என்ற நிறுவனத்துடன் தேயிலை தயாரிப்புக்கு ஒப்பந்தம் போடப்பட்டு ஏராளமானோர் கூலி தொழிலாளர்களாக பணியமர்த்தப்பட்டனர். ஒரு கட்டத்தில் ஜமீனிடமிருந்த மாஞ்சோலை எஸ்டேட் அரசுடைமையாக்கப்பட்ட போதும் பாம்பே பர்மா நிறுவன ஒப்பந்தத்தை அரசு தொடர்ந்தது. கூலி தொழிலாளர்களின் வாரிசுகளும் தேயிலை தோட்ட பணியையே தொடர்ந்த நிலையில் நான்கு தலைமுறைகளாக அதையே தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருந்தனர். இந்த நிலையில்தான் அவர்களுக்கு பேரிடியாய் வந்து விழுந்தது நிர்வாகத்தின் அறிவிப்பு. மாஞ்சோலை தேயிலை தோட்ட ஒப்பந்தம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் முடிவடையும் நிலையில் அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக உச்சநீதிமன்றம் அறிவித்ததால் அதனை கைவசப்படுத்த வனத்துறை தீவிர முயற்சியில் இறங்கியது. இதனால் குத்தகை காலம் முடிவடைவதற்கு முன்னரே தொழிலாளர்களை வெளியேறச் சொன்னது நிர்வாகம். ஒரு நூற்றாண்டாக மாஞ்சோலையை பாதுகாத்து மூதாதையரின் வழியில் அங்கேயே பிழைப்பு நடத்தி வந்த தொழிலாளர்களுக்கு எங்கே செல்வது, என்ன செய்வது, எப்படி வாழ்வது என குழம்பி தவிக்க கூட நேரமில்லை. காரணம், ஜூன் பதினான்காம் தேதிக்குள் விருப்ப ஓய்வு பெற்று வெளியேறுமாறு தேயிலை தோட்ட நிர்வாகம் கெடு கொடுத்தது.
இந்த எங்கள் மக்கள் இங்கேருந்து பிரிஞ்சு போகிறது ரொம்ப மன கஷ்டத்தான் இருக்குது. இது கவர்மெண்ட்டு இது எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு இது தான் சொல்லுவேன். என்னுடைய கண்ணீருக்கு தான் நான் சொல்கிறேன். நான் இங்கேருந்து போகிறேன்னா, இந்த எஸ்டேட் விட்டு போகிறேன்னா என் மக்களுடைய நல்லா இருக்கணும், என் மக்கள் வந்து நல்லா இருக்கணும்.
விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை அளித்து முதற்கட்டமாக இருபத்தைந்து சதவீத பண பலனை காசோலையாக வழங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் மாஞ்சோலையே பூர்வீகமாக கொண்டிருந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் நிலைமை பரிதாபத்திற்குள்ளானது. தேயிலை தோட்டத்திலிருந்து புறப்பட்ட பெண்கள் கதறி அழுத காட்சி கலங்க செய்தது.
ஒரு கூட்டு கிளியாக வாழ்ந்த தொழிலாளர்கள் பிரிய மனமில்லாமல் தவிப்புடன் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடலை பாடி பிரியா விடை அளித்தது சோகத்தின் உச்சம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி பிரிந்த தோழர்களே, பிரிந்து செல்கின்றோம், நாம் பிரிந்து செல்கின்றோம்.
எதிர்காலத்தை தொலைத்து நிற்கும் மக்களுக்கு உதவ வேண்டுமென பலரும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் அரசு செவிசாய்க்குமா, மாஞ்சோலை மக்களின் துயர் துடைக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.